நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கும் போது நீங்கள் உண்ணாத உணவுகளை நீங்கள் உண்ணக்கூடாது என கட்டுப்பாடுடன் கடைபிடிக்கக்கூடிய உணவுகளை பிறருக்கு கொடுக்காதீங்க. இப்போது உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறீங்க, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றீங்க, மனித உணவுகளில் மாமிசம் கிடையாது அப்படின்னா நீங்கள் மாமிச உணவுகளை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. பகிர்ந்து உண்ணும்போது பிறருக்கு நீங்கள் உண்ணாத உணவுப் பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுக்காதீர்கள். இப்போ நீங்கள் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கீங்க அப்படின்னா, அப்போ மற்றவங்களுக்கு, உங்களை தேடி வர்ற மற்றவங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு விருந்தினர்கள் வராங்கன்னா நீங்கள் என்ன உணவு சாப்பிடுவீங்களோ அதை தான் கொடுக்கணும். இது எங்கள் வீட்டு உணவு அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்களோ அதை வந்து சிறப்பாக அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து மாமிசம் பிடிக்கும், அதனால் அவங்களுக்கு மாமிசம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்காதீங்க. உங்களுக்கு எது சிறந்ததுன்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் வீட்டுக்கு விருந்தினர்கள் வராங்க, நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்கிறீங்க, நீங்கள் மாமிசம் உண்ண மாட்டீங்க, அது மாதிரி மீன்லாம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா உங்கள் விருந்தினர்களுக்காக நீங்கள் மாமிசம் சமைச்சு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க, அப்படி தானே? நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதை தான் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுப்பீங்க, அப்படி தானே? இது வந்து ஒரு முக்கியமான விதிமுறை. ஒரு உணவு கட்டுப்பாடை கடைப்பிடிக்கும் போது நீங்கள் வந்து மீன் சாப்பிட மாட்டீங்க, மாமிசம் சாப்பிட மாட்டீங்க, அப்புறம் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தானிய உணவுகள் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா, மனித உணவுகளில் இதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறனால இதெல்லாம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. மாமிசம், மீன் உணவு, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னா, உங்கள் அது மாதிரி தானிய உணவு இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க, சாப்பிடக்கூடாது அப்படின்னா, சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு விருந்தினர்கள் வராங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடாத உணவுகளை, நீங்கள் சாப்பிடாத உணவுகளை அவர்களுக்காக சமைத்து கொடுக்காதீர்கள். உங்கள் வீட்டு நீங்கள் மாமிசம் சாப்பிட மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கீங்க. உங்கள் வீட்டுக்கு விருந்தினர் வராங்க, அந்த விருந்தினர்களுக்காக நீங்கள் வந்து மாமிசம் சமைச்சு கொடுக்காதீங்க. எங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்காக நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதை சாப்பிடக்கூடாது, ஏன்னா இந்த மாமிசம் சாப்பிட்டா நோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதை சாப்பிட்றதில்ல. சரி, உங்களுக்கு மாமிசம் பிடிக்குமே அப்படிங்கிறக்காக நான் உங்களுக்கு மாமிசம் சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடவே கூடாத, நீங்கள் சாப்பிடவே இல்லாத உணவுகளை, நீங்கள் சாப்பிடாத உணவுகளை பிறருக்கு கொடுக்காதீங்க. என்ன காரணத்தினால நீங்கள் மாமிசம் சாப்பிடுவதில்லை அப்படின்னா, அது சாப்பிட்டா நோய் வரும், இந்த தானிய உணவுகள் சாப்பிட்டா நோய் வரும், இட்லி, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்டா நோய் வரும், சோம்பேறித்தனம் வரும், ஒரு அலட்சிய மனப்பான்மை வரும், மெத்தனம் வரும், சோம்பேறி ஆகிடுவோம். அதனால தான் நாங்கள் தானிய உணவுகள் இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்றது கிடையாது, மாமிசம் சாப்பிட்றது கிடையாது, மீன் சாப்பிட்றது கிடையாது, தயிர், மோர், பால், வெண்ணெய் நெய் இதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும், உடல் பருமன் ஆகிடும், சோம்பேறி ஆகிடும். அதனால தான் நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்றதில்ல. அதனால் ஆனால் நீங்கள் இதெல்லாம் சாப்பிடுவீங்க, உங்களுக்காக நாங்கள் இதை சமைச்சு வச்சுருக்கோம், எங்களுக்காக இல்லை உங்களுக்காக, எங்களுக்கு வேறு சாப்பாடு இருக்குது, நாங்கள் வந்து காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டுக்கு வர்ற விருந்தினர்களுக்கு நீங்கள் சாப்பிடவே கூடாத உணவுகளை சமைத்து கொடுக்காதீங்க. நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதை தான் அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஏன்னா எதுக்காக நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க அந்த மாமிசத்தெல்லாம்? மாமிசம் சாப்பிட்டா நோய் வரும் அப்படிங்கிறனால தான். அப்போ நோய் வரும்னு தெரியுதில்ல. அப்போ விருந்தினர்களுக்கு நோயை தருகிற, உங்கள் நம்பிக்கைப்படி விருந்தினர்களுக்கு நோயை தருகிற உணவுகளை அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாதுல்ல. அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு தெரியும்ல. அதனால் உங்கள் உணவை தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். பிறருடன் பகிர்ந்து உண்ணும்போது கூட, பிறரோடு பகிர்ந்து உண்ணும்போது கூட உங்ககிட்ட இருக்கிற உணவை தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்ககிட்டேருந்து நீங்கள் வாங்கும்போது அவங்களும் உங்களுக்கு உணவு தருவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு தேவையான உணவு அவங்ககிட்ட இருக்குதா, அதை தான் நீங்கள் பார்த்து வாங்கணும். அதனால் உங்களுக்கு எது நல்லதோ அதைத்தான் நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யணும். இதுதான் அடிப்படை. உங்களுக்கு எது நல்லதோ, உங்களுக்கு எது நல்ல உணவு என்று தோன்றுகிறதோ அதைத்தான் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நீங்கள் மாமிசம் உங்களுக்கு தீங்கான உணவுன்னு நினச்சி அதை சாப்பிடாமல் இருக்கும்போது, அப்போ விருந்தினர்களுக்காக மற்றவர்களுக்காக நான் இந்த மாமிசத்தை சமைத்து அவர்களுக்காக கொடுக்கிறேன் அப்படி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது தீங்குன்னு நினச்சி தான் சாப்பிடாமல் இருக்கீங்க. அப்போது உங்கள் நம்பிக்கைப்படி அது தீங்கான உணவு அப்படின்னா அதை எப்படி நீங்கள் உங்கள் விருந்தினர்களுக்கு கொடுக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கொடுக்கலாம்? கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, நீங்கள் வந்து ஸ்வீட்டே இந்த பேக்கரி ஸ்வீட் சாப்பிடவே மாட்டீங்க அப்படின்னா உங்கள் விருந்தினர் வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் பேக்கரியில் போய் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போகக்கூடாது. நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பொருள் சாப்பிட்டா உடம்புல நோய் வரும்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் உங்கள் விருந்தினர்களுக்காக மட்டும் அதை ஏன் வாங்கிட்டு போகிறீங்க? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் நம்பிக்கைப்படி ஏதாவது பழங்கள் ஏதாவது வாங்கிட்டு போகணும். பழங்கள் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அதைத்தான் நீங்கள் அவங்களுக்கு வாங்கிட்டு போகணும். உங்கள் நம்பிக்கைப்படி நோயை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்றதில்ல அப்படிங்கும்போது உங்கள் விருந்தினர்களுக்காக மட்டும் அதை ஏன் வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கிற. அதனால் பகிர்ந்து உண்பதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்கு எது நல்லதோ அதைத்தான் பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும், பிறருக்கு கொடுக்க வேண்டும். நமக்கு எது நல்லதோ, நமக்கு எது நன்மையை தருமோ அதைத்தான் நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும். நமக்கு தீமை செய்கிற உணவுகளை நாம் பிறருக்கு கொடுப்பது தவறு, அது ஒரு குற்றம். அதனால் அப்படி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா மன உறுதி குறைஞ்சிரும். இப்போ வந்து நாம் ஏன் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோம்? மன உறுதியை அதிகரிப்பதற்காகத்தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோம். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் மன உறுதி அதிகரிக்கும். இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவுலாம் சாப்பிட்டா மன உறுதி குறையும். அதனால தான் நம்ம அதை சாப்பிட்றதில்ல. அப்படி நம்ம சாப்பிடாமல் இருக்கும்போது நம்ம அதே மன உறுதியை குறைக்கின்ற உணவுகளை பிறருக்கு கொடுத்தாலும் நமது மன உறுதி குறையும். நமக்கு தீயது என்று நினைத்து நினைத்து நாம் சாப்பிட மறுக்கின்ற உணவுகளை பிறருக்கு கொடுத்தால் நம்முடைய மன உறுதி குறையும். அதனால் நமக்கு தீங்கான நமக்கு தெரியுதில்ல இது தீங்கான உணவு அப்படின்ட்டு, அதை மற்றவங்களுக்காக கொடுக்கக்கூடாது, மற்றவங்களுக்கும் கொடுக்கக்கூடாது. கொடுத்தா நாம் சாப்பிட்டாலும் சரி மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் சரி நம்முடைய மன உறுதி என்பது குறைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மன உறுதி குறையும், ஒரு சோம்பேறித்தனம் வரும், ஒரு அலட்சிய மனப்பான்மை வரும், நம்ம உறுதியாக நிற்க முடியாது. அதுக்கப்புறம் தொடர்ந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது.
உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறதுக்கு ஒரு அசாத்திய மன உறுதி தேவை. வெறும் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு ஒரு அசாத்தியமான ஒரு மன உறுதி தேவை. அதாவது மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது, பால், மோர், தயிர் இதெல்லாம் சாப்பிடாமல் இருப்பது, தானிய உணவுகளை சாப்பிடாமல் இருப்பதற்கு இதற்கெல்லாம் ஒரு அசாத்திய மன உறுதி தேவை. அப்போ அந்த மன உறுதியை பெற வேண்டுமென்றால் நீங்கள் ரொம்ப கட்டுப்பாடு உடையவராக இருக்க வேண்டும். உணவை உண்பதிலும் சரி, அதுக்கு பிறருக்கு கொடுப்பதிலும் சரி, பகிர்ந்து உண்பதிலும் சரி, மிகுந்த கட்டுப்பாடு உடையவராக இருக்க வேண்டும். பிறருக்கு எந்த உணவு வேணாலும் கொடுத்துட்டு நீங்கள் மட்டும் நல்ல உணவு சாப்பிட்லான்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கிங்க, உங்களால் தொடர்ந்து உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியாது. அதனால் நீங்கள் உங்களுக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதைத்தான் பிறருக்கு கொடுக்கணும். உங்களுக்கு தீய உணவு எதுன்ற தீய உணவுன்னு சொல்லிட்டு நீங்கள் எதெல்லாம் நினச்சி சாப்பிடாம இருக்கீங்களோ அதை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. அது வந்து குற்றம், அது வந்து பாவம். அந்த வகையில் மாமிசம் என்பது தீய உணவுன்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க. மாமிசம், மீன், முட்டை, பால் இதெல்லாம் தீயது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தானிய உணவு, மீன், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் தீயது, இது மனித உணவே கிடையாது, இதனால தான் நோயே வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்காக கூட, உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ நீங்கள் இதை கொடுக்கக்கூடாது. நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதோட சரி, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கொடுக்கக்கூடாது. முதல்ல நீங்கள் யாருன்னா, நீங்கள் மட்டும் நீங்கள் கிடையாது. நீங்கள் யாருன்னா நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நீங்கள். நீங்கங்கிறது ஒரு ஆள் மட்டும் கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைப்பாங்களோ அவங்க எல்லாரும் சேர்ந்தது தான் நீங்கள். இப்போ நான் யாருன்னா, நான் நல்லா இருக்கணும்னு யாரெல்லாம் நினைப்பாங்களோ அவங்க எல்லாம் சேர்ந்தது தான் நான். நாங்கிறது தனி மனுஷன் கிடையாது. அதனால் நீங்கள் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீர்கள் என்றால் அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் நண்பர்களுக்கும் தான், உங்கள் உறவினர்களுக்கு மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உங்களுக்கு எது நல்லதோ அதைத்தான் நீங்கள் பிறருக்கும் செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒன்று, பிறருக்கு ஒன்று, உங்களுக்கு நன்மை பிறருக்கு தீமை அப்படின்னு நீங்கள் நடந்துக்க கூடாது. உங்களுக்கு மட்டும் நன்மை செய்துட்டு பிறருக்கு தீமை செய்யக்கூடாது. அப்படின்னா நீங்கள் வேற அவங்க வேறன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது தப்பு.